ஒரு மனுஷனை மரண படுக்கையில இருந்து எழுப்புறார் என்றால் சொல்வார், முத்திரை போடுவார். ஆண்டவருக்கு இடம் கொடுக்கணும். இந்த நெற்றியை காலை வைக்கணும். ரொம்ப நான் சாயந்தரம் போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதெல்லாம் இதெல்லாம் வைக்கக்கூடாது, ஆண்டவருக்கு பிடிக்காது, அற்புதம் நடக்காது அவங்களுக்கு அப்படி சொன்னேன். சொல்லிட்டு சரி மறுபடியும் அதுவும் சகிச்சுக்கிட்டு மறுபடியும் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு, இவரே ஆண்டு இவரு ஆண்டவருக்கு சொந்தம், இவருக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க பிள்ளைகள் எல்லாம் குடும்பம் எல்லாம் வந்துட்டாங்க. பிள்ளைங்க பிள்ளைகள்லாம் அங்கங்கே இருந்தாங்க. எல்லாம் ஆண்டவர் வந்து கூட்டி சேர்த்து வைத்தார். ஆண்டவருக்கு ஜெபத்தில் சொல்லுவார், எல்லாரையும் கூட்டி வந்து எல்லாம் அந்த குடும்பத்தை அண்ணன் தம்பிகளை ஒற்றுமை தந்து சமாதானப்படுத்தி அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார். அதை வந்து நான் அவன் வீட்டில் அவங்க போயிட்டு ஜெபம் பண்ணுவேன். கடைசி நேரத்தில் வந்து நான் ஜெபம் பண்ணும்போது, ஜெபத்துக்கு போகும்போது அவர் ரொம்ப முடியாமல் படுத்து கடைசி நேரம் ஜெபம் வரும்போது நான் ஜெபத்து ஜெபத்துக்காக போயிருந்தேன். அப்போ வந்து அந்த ஜெபத்துக்காக போகும்போது எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. அந்த டைம் ஜ ஜெப நேரம் வரும்போது, அந்த டைம் வரும்போது எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு மகன் வந்து வெளியிலேருந்து வரணும், அவருக்காக நான் வெயிட் பண்ணியிருந்தேன். அவர் வந்த பின்னாடி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃபும் படுத்து தூங்கிட்டாங்க, பிள்ளைகளும் ப படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு மகன் வந்து வெளியிலேருந்து வரணும், அவருக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். அப்போ ஜெபம் வந்து ஜெபிக்க முடியல. நானும் அதை வந்து ஆண்டவர் சொன்னது அவங்களுக்கு அவங்கள துரிதப்படுத்தி அவங்கள எழுப்பி நான் எல்லாம் கூட்டி ஜெபம் பண்ணியிருக்கணும். அதை நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதுவும் எனக்கு ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக கேட்பார். அவங்களுக்கு விசுவாசம், அவங்கள விசுவாசத்தினால இந்த ப்ராப்ளம் நடந்தது. அடுத்த நாள் வந்து அவர் மரித்து போனார். ஏன்னா ஆண்டவர் எவ்வளவோ இரக்கமாக இருக்கிறார். அந்த குடும்பத்தில் ஒரு ஒரு மகனை தேர்ந்தெடுத்து இருக்கிறார். அந்த குடும்பத்தில் ஒரு ஆண்டவர் பிள்ளை இருக்கிறார். அந்த பிள்ளைக்காக அந்த ஒரு குடும்பத்தில் ஒரு விசுவாசி இருக்கிறார் என்றால் அதற்காக ஆண்டவர் எவ்வளோ இரக்கமாக இருக்கிறார். அந்த இரக்கத்தை நான் இந்த பிரசன்னத்தில் உணர்ந்தேன். ஆண்டவர் இரக்கமாக இருந்தார். அந்த ஜெபம் கடைசி நேரம் ஜெபம் வரும்போது தான் அந்த ப்ராப்ளம் நமக்கு வந்தது. அந்த அவங்களுடைய விசுவாசமும் குறைந்து போனது. அந்த ஜெப நேரத்தில் வந்து அவங்க தூ அவங்களுக்கு தூக்கம் அதிகம் வந்துட்டுது. ஏன் ஏன் எதுக்கு தூங்குனீங்க அது கேட்கும்போது, அந்த டைமுக்கு அவங்க தூக்கம் வந்துடுச்சு, தூக்கம் வந்துடுச்சு, மூதி வடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் வந்து அவர் அடுத்த நாள் காலையில் வந்து மரித்து போனார். அவங்க விசுவாசத்தினாலே இந்த ப்ராப்ளம் நடந்தது.